இன்னைக்கு வீடியோ போட முடியல, சாரி. உடம்பு முடியலையா, அதான் போட முடியல. நாளைக்கு கண்டிப்பாக போடுறேன். லைவில் யாருமே இல்லை. Sumathi Sreeja, hi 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 sister. நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Thanks Sumathi Jayapal Sreeja, thanks sister, thanks for your support. இன்னைக்கு ஃப்ரேம் எடுத்து வச்சுருக்கேன், முடிஞ்சால் நைட்டுக்குள்ளே வீடியோ போடுறேன், இல்லை நாளை காலையில் வரும். Priya Harsha, hi hi sister. சரிங்க சிஸ்டர், இன்றைக்கி வீடியோ போடுறேன். ஃப்ரேம் எடுத்து தான் வச்சுருக்கேன், போடுறேன். ஸ்டோரிலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஸ்டோரியில் எதுவும் சேஞ்சஸ் பண்ணணுமா? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். லைவ் நான் போட்டதே இல்லை, இன்றைக்கி தான் சும்மா ட்ரை பண்ணுவேன்னு போட்டேன். Thank you, thank you sister. Sumathi Jayapal Sreeja, Priya Harsha, story நல்லா இருக்குது. Thank you sister, thank you. Poomari Karthik ஜோடி நல்லா இருந்தா? அது ஜோடி இப்போ பேர் மாறிட்டல. ஓகே சிஸ்டர், இந்த ஸ்டோரி இன்னும் கூடிய சீக்கிரம் ஒரு மாதம் 2 மாதத்துல முடிஞ்சிடும். முடிச்சுட்டு அடுத்த புது ஸ்டோரி தான். அதில் நீங்கள் சொன்ன மாதிரி கார்த்திக் பூ மாதிரியே போட்டுடலாம்.
சுமதி ஸ்ரீஜா, உங்களுக்கு எந்த ஊர் சிஸ்டர்? எனக்கு நாகர்கோயில். கீழே போயிட்டே இருக்கீங்க. Bhagyalakshmi Perumal, hi Bhagyalakshmi sister, thank you sister. Veer Karuppu, Veer Karuppu we கதை பிடித்திருக்கு அக்கா, வீடியோ சூப்பர் அக்கா, எனக்கு ஹாய் சொல்லுங்கள் அக்கா. விதம் காதல். Thanks thanks. Hi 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 Veer Karuppu sister. நேற்று நீங்கள் தானே 2-3 கமெண்ட் பண்ணியிருந்தீங்க வீடியோ போடுங்கன்னு, பார்த்தேன் கமெண்ட்டு. உடம்பு முடியாதனால தான் போட முடியல. வீரலட்சுமி, வீரலட்சுமி சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? Yes Padmavathi, video super, Poomari Jodi super. Thank you thank you sister. Hi Padmavathi sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிரியா ஹர்ஷ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டாச்சு. டீ குடிக்கிற டைம் வந்தாச்சுல்ல சிஸ்டர். நீங்கள் டீலாம் சாப்பிட்டாச்சா? வீரலட்சுமி நல்லா நல்லா இருக்குக்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எஸ் பத்மாவதி, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சிஸ்டர். என்ன கொஞ்சம் உடம்பு முடியல 2 நாளாக, கொஞ்சம் இங்கே ஒரே மழையாக இருக்கா, அதான் கொஞ்சம் காய்ச்சல் வீட்டில் எல்லாருக்குமே. இப்போ எல்லாத்துக்கும் சரியாயிட்டு எனக்கு தான் கொஞ்சம், அதான் வீடியோ எடுக்க முடியல, ஒரே தலைவலியாக இருந்துச்சா நேற்று போட முடியல. நேற்று இல்லாமல் தான் நேற்று, இன்றைக்கி கொஞ்சம் தலைவலியாக தான் இருக்குது. கௌரி நாகராஜன் ஹாய் அக்கா. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Okay, bye.
Hi Sai Nikita Sai, thank you sister, thank you. Okay sister, நான் வீடியோ இன்னைக்கு போடுறேன் ஒரு வீடியோ. Thanks live வந்ததுக்கு. ஓகே சிஸ்டர், அப்புறம் பார்க்கலாம்.